ஏன்னா அமலாக்கத்துறை சாராய அமைச்சர் மீது நடவடிக்கை எடுத்தா எப்படி திசை திருப்புறது? இல்ல அக்கா டிஸ்டிலரி ஜெகத் ரட்சகன் வந்து புத்த மத தூதுவரா? ஏன்னா உலகமாக நல்லவர்கள் மாதிரி பேசுறாங்க பாருங்கன்னு. இதை விட கொடுமை என்னென்ன இருக்கும்? நேத்து டாஸ்மார்க் ஹெட் குவார்டர்ஸ்ல ரைடு, கரூர்ல சாராய அமைச்சருடைய பினாமிகள் வீட்டில் ரைடு, இரண்டு சாராய ஆலை நிறுவனங்கள் மீது ரைடு.
தமிழக பாஜக தலைவர்களால் சாராய அமைச்சர் என அழைக்கப்படும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மறுபடியும் கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில தான் இருந்தாரு. இப்ப மறுபடியும் இப்படிப்பட்ட செய்திகள் வரும்பொழுது திமுக மத்தியில இது பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா திமுக ஆதரவாளர்கள் மத்தியில ஒரு பெரிய பீதியவே கிளப்பியிருக்கு. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் யாரால சிறைக்கு போனாரு? அண்ணாமலையால. அண்ணாமலை அவர்கள் கட்டியிருந்த அந்த வாட்ச் இருக்கு இல்லையா, அந்த வாட்சுக்கு பில் இருக்கான்னு சொல்லி நோண்டி விட்டாரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் பண்ண சம்பவங்கள் நாம எல்லாருமே பார்த்தோம் தானே. அண்ணாமலை அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மட்டும்தான் இந்த ஒரு சண்டையே போயிட்டு இருந்தது. பட் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் அவங்க நோண்டிட்டே இருந்ததுனால அண்ணாமலை அவர்கள் ஒட்டுமொத்த திமுக பட்டியலையும் வெளியிட்டு யார் யாரு என்னென்ன சொத்துக்கள் வச்சிருக்காங்க, எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருக்காங்க, அவங்களுடைய வருமானம் எவ்வளவு, வருமானத்துக்கு மீறிய சொத்துக்கள் இவங்க எப்படி சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த டேட்டாவையும் அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணாரு. சொல்ல போனா செந்தில் பாலாஜி அவர்களால தான் திமுகவுக்கு இவ்வளவு பெரிய தலைவலியே அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. கொங்கு பெல்ட்ல இருந்த அந்த ஒரு திமுக சாம்ராஜ்யத்தை அண்ணாமலை அவர்கள் ஓவர் நைட்ல அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காரு. செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது அவர் பேண்ட்லயே யூரின் போயிட்டாரு. அந்த ஒரு நிகழ்வானது இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் பேசப்படும் ஒரு சம்பவமா தான் இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறமா திமுக அரசானது அவருக்கு மறுபடியும் அதே துறையில அமைச்சர் பதவியை கொடுத்திருந்தாங்க. இத மாதிரி அவர் அமைச்சரா ஆக்குனதுக்கு அப்புறமா உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்து வரைக்கும் கேள்வி கேட்டிருக்காங்க. திமுக அரசுக்கு பல கொட்டுகளையும் வச்சிருக்காங்க. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் தான் அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் பழைய மாதிரி அண்ணாமலை அவர்களையும் பாஜகவையும் சீண்ட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு சின்னதா ஹிண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படலாம், திமுக உடைய ஒட்டுமொத்த கூடாரம் காலியாகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டை கொடுத்திருக்காரு. அதையெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்கள் காலையில ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. Delhi liquor scam, Chhattisgarh liquor scam, Tamil Nadu liquor scam. இதுல இந்த தமிழ்நாடு லிக்கர் ஸ்கேம் பக்கத்துல ஒரு சாண்ட் கிளாக் போட்டு வச்சிருக்காரு இல்லையா, அது என்ன சொல்ல வருதுன்னா சம்பவம் லோடிங். தமிழகத்துல இந்த லிக்கர் ஸ்கேமால ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறதான் அண்ணாமலை அவர்கள் இங்க ஹிண்டா கொடுத்திருக்காரு. இதுல இவர் சொல்லியிருக்காரு இல்லையா டெல்லி லிக்கர் ஸ்கேம்னு, இந்த ஸ்கேம்ல தான் டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா மாதிரியான முக்கியமான தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க.
அது கூட லிங்க் பண்ணி தான் தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சருடைய மகள் கவிதா இருக்காங்க பாருங்க, அவங்களும் கைது செய்யப்பட்டாங்க. அப்புறம் சத்தீஸ்கர் லிக்கர் ஸ்கேம், இந்த ஸ்கேமை அடிப்படையா வச்சுக்கிட்டு முன்னாள் முதல்வருடைய வீடுகள்ல இப்போ ரைடு நடந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட பேர் இதுக்கு முன்னாடியே கைது செய்யப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாடு லிக்கர் ஸ்கேம், உங்களுக்கே நல்லாவே தெரியும், தமிழகத்துல ஏகப்பட்ட இடங்கள்ல இடி ரைடு நடத்திட்டு தான் இருக்காங்க. அதுவும் இந்த டாஸ்மாக் ஆபீஸ்ல தான் ரைடுகள் நடந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட இடங்கள்ல ஈடியானது சுத்தி சுத்தி ரைடு நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டது கேஷ் ஃபார் ஜாப் அந்த வழக்குல தான், அது ஃபுல்லாவே தனி. பட் இப்போ மறுபடியும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படலாம், இந்த லிக்கர் ஸ்கேம்ல அவரு கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அதனாலதான் இந்த ட்வீட்ல தமிழ்நாடு லிக்கர் ஸ்கேம்னு போட்டு லோடிங்னு போட்டிருக்காரு. இந்த டெல்லி, சத்தீஸ்கர், தெலுங்கானா, மேற்கு வங்கம் இங்கெல்லாம் நடந்த இந்த லிக்கர் ஸ்கேம்லாம் பாத்தீங்கன்னா இருநூறு கோடி, முந்நூறு கோடி, அதிகபட்சமா நானூறுல இருந்து ஐநூறு கோடி மட்டும்தான். ஆனா நம்ம தமிழகத்துல இந்த சாராயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணதா சொல்றாங்க. உங்களுக்கு இந்த ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராவா வாங்குறாங்கன்னு சொல்லி தமிழக டாஸ்மாக் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருந்தது இல்லையா, அது ஞாபகம் இருக்குங்களா? ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபானா ஒரு நாளுக்கு எவ்வளோ, ஒரு மாசத்துக்கு எவ்வளோ, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? தமிழகத்துல ஒட்டு மொத்தமா எத்தனை டாஸ்மாக் இருக்கு? அது மட்டும் இல்லாம தமிழகத்துல எத்தனை சாராய ஆலைகள் இருக்கு, அதெல்லாம் யாருடையது, அந்த சாராய ஆலையிலிருந்து கொள்முதல் பண்றதுக்கு எவ்வளவு கமிஷன் வாங்குறாங்க, இதெல்லாமே கணக்கு போட்டு பார்த்தாலே தலையே சுத்துது. இப்போ எல்லாத்தையுமே ஆதாரத்தோட பிடிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், கட்டுக்கட்டா பணம்னு எல்லாத்தையுமே சீஸ் பண்ணிருக்காங்க. தமிழகத்துல எவ்வளவு பெரிய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, இடி தொடர்ந்து ரைடுகள் நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் தமிழகத்துடைய அலுவலகங்கள்ல ரைடுகள் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இது குறித்தெல்லாம் பெருசா பேசவே இல்லை. எல்லாருமே அமைதியா இருக்காங்க, வாயில வாழைப்பழம் வச்சிருக்கிற மாதிரி அவ்வளோ சைலண்டா இருக்கானுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், இதை கொஞ்சம் பாருங்களேன்.
ஒரு கோடி பாட்டில் வந்து ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னாக்க, அப்போ ஒரு கோடி பாட்டிலுக்கு பத்து கோடி ரூபாய், அப்போ ஒரு மாசத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய், அப்போ ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய். அப்ப இந்த நாலு வருஷத்துல எத்தனை கோடி ரூபாய் இந்த பத்து ரூபாயில மட்டும் அடிச்சிருப்பாங்க. இதுவும் அரசுக்கு கணக்கு காட்டப்படாத பணம். இது ஒரு முப்பத்தி ஆறாயிரம் கோடி, ஒரு மூவாயிரத்தி அறுநூறு கோடி. இது ஒரு தனி கணக்கா, இது தனி கணக்கா வந்துருச்சா? இது யாருடைய கணக்குலையும் போகாது, இது செந்தில் பாலாஜி அவருடைய கணக்குல போயிடும். அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி இவங்க தனியா சரக்கு விற்கிறாங்களே டாஸ்மாக்லயே, இவங்க தனியா கொள்முதல் பண்ணி விற்கிறாங்கல்ல, அதுல ஒரு ஐம்பதாயிரம் கோடி. இந்த நாலு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் போட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி. அப்ப இந்த நான்கு வருடத்துல எத்தனை லட்சம் கோடி பணத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக ஒரு அரசு நிறுவனத்தை பயன்படுத்தி கொள்ளையடிச்சிருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாற்பத்தி எட்டு பாட்டில் இருக்கக்கூடிய குவார்டர் பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேஸுக்கு அந்த தனியார் நிறுவனம் இவங்க வாங்குறாங்கல்ல, திமுக அரசுக்கு சொந்தமான சாராய ஆலை கிட்ட இருந்து வாங்குறாங்கல்ல, ஜெகத் ரட்சகனு அந்த பி வாசுதேவனு இவங்க கிட்ட இருந்து வாங்குறாங்கல்ல, திமுகவுக்கு சொந்தமான சாராய ஆலையில இருந்து அங்கிருந்து வாங்கக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு குவார்டர் பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேஸுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாயில இருந்து நூறு ரூபாய் வரைக்கும் தனியா கமிஷன் கொடுக்குறாங்க. எப்படி இவங்க தனியா ஐம்பதாயிரம் பாட்டில் விற்கிறது இல்லாம, இவங்க தனியா பத்து ரூபா வசூலிக்கிறது இல்லாம அந்த மதுபான ஆலையிட்ட முன்னுரிமை கொடுத்து அவங்க கிட்ட கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மதுபானங்களை கொள்முதல் செய்வதால அந்த மதுபான நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய கமிஷன் மட்டும் பாத்தீங்கன்னாக்க ஒரு கேஸுக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரு எழுபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும். அப்போ அந்த எஸ்என்ஜே நிறுவனம் இருக்குல்ல, அது மட்டும் பத்து லட்சம் கேஸ் விற்பனை பண்ணுது நம்ம டாஸ்மாக் நிறுவனத்துக்கு. அந்த அக்கார்டு டிஸ்டிலரிஸ் இருக்குல்ல, நம்ம ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து ஆறு லட்சம் கேஸ் விற்பனை பண்ணுது. அப்போ ஒரு கேஸுக்கு நீங்க குறைந்தபட்சம் எழுபத்தஞ்சு ரூபாய் போடுங்களேன், அப்ப பத்து லட்சம் கேஸுக்கு என்னாச்சு? அப்ப ஆறு லட்சம் கேஸுக்கு என்னாச்சு? அப்ப பதினாறு லட்சம் கேஸுக்கு எவ்வளவு ஆச்சு? அப்ப இந்த கணக்கு போட்டா இது தனி கோடி ரூபாய் வந்துடும், இது ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் வந்துடும். அப்ப வருஷம் ஃபுல்லா கணக்கு எடுத்தனா பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்துடும். அப்ப இவ்வளவு பணங்களை இவர்கள் ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை மோப்பம் முடித்த இந்த இடி, மோப்பம் முடிச்சதெல்லாம் இல்ல, இதை போட்டு கொடுத்தது யார் தெரியுமா? எல்லாருக்குமே தெரியும், திமுகவுல இன்னொரு சாராய ஆலை வைத்திருக்கக்கூடிய நபர் தான். ஏன்னா திமுகவுக்கு சொந்தமான அந்த சாராய ஆலை அதிபர்கிட்ட அவங்களுடைய நிறுவனத்துக்கிட்ட இவங்க முன்னுரிமை கொடுத்து வாங்காததால அவரு காண்டுல தான் இது இடிக்கு போட்டு கொடுத்து இடி இன்னைக்கு ரைடு விட்டு இவ்வளவு பெரிய
திமுக இருக்கக்கூடியவர்கள் அண்ணாமலையை பார்த்து ஆடு ஆடு ஆடுன்னு சொல்லி கலாச்சிட்டு இருந்தாங்க. ஆனா சைலண்டா திமுகக்குள்ளேயே எத்தனை கருப்பாடுகள் இருக்கு பாத்தீங்களா? அவங்களுக்கு வரவேண்டிய ஒரு விஷயம் வரல அப்படிங்கிறதுனால யார் யாரெல்லாம் இது மாதிரியான விஷயங்கள் பண்றாங்களோ அத்தனை பேருமே ஈடி கிட்ட அழகா கோத்து விட்டுருக்காங்களாமா. இவர் சொன்ன விஷயங்கள் மட்டும் இல்லாம நிறைய ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கும் மேல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. எல்லாத்தையுமே ஆதாரத்தோட பிடிச்சிருக்காங்க. இத மாதிரிலாம் நடந்ததுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த திமுக கூடாரமும் இப்ப கொலை நடுங்கி போயிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விவகாரம், எவ்வளவு பெரிய விவகாரம். இது குறித்தெல்லாம் யாரையுமே பேச விடாம, முக்கியமா ஊடகங்களை இது குறித்தான விவாதங்கள் எழாம சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே பார்லிமெண்ட்ல திமுக அசிங்கப்பட்டதை பற்றியும் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து மட்டும்தான் எல்லாருமே பேச வைக்கிறாங்க. எவ்வளவு அழகா இவங்க நரேட்டிவ் செட் பண்றாங்க பாத்தீங்களா? இந்த தமிழக டாஸ்மாக மையமா வச்சு தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல பல முக்கியமான அலுவலகங்கள்ல ரைடுகள் நடந்திருக்கு. அந்த ரைடுல பல முக்கிய புள்ளிகள், முக்காத புள்ளிகள்னு எல்லாருமே சிக்கியிருக்காங்க. என்ன பண்றது, என்ன செய்யறது, யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி போயிருக்கு இந்த திமுக. தமிழக டாஸ்மாக்கு தேவையான அறுபது சதவீத மதுபானங்களை விற்கிறதே தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று சாராய ஆலைகள் தான். ஒன்னு திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலை, இன்னொன்னு எஸ்என்ஜி சாராய ஆலை, மூணாவது கால் சாராய ஆலை. இந்த மூன்று மது ஆலைகளும் திமுகவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய சாராய ஆலைகள்னு சொல்றாங்க. இந்த சாராய ஆலையுடைய ஹெட் ஆபீஸ்ல கூட ரைடு நடந்திருக்கு. அண்ட் டாஸ்மாகனுடைய ஹெட் ஆபீஸ்ல கூட ரைடுகள் நடந்திருக்கு. அந்த டாஸ்மாக் அலுவலகங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே தமிழக அரசோடது. இந்த சாராயத்தின் மூலமா வரக்கூடிய வருமானத்துக்கு சரியான வரவு செலவு கணக்குகள் இவங்க எழுதுறதே இல்லை. அங்க ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழகத்துடைய முன்னாள் நிதியமைச்சர் திரு பி டி ஆர் அவர்களே சொல்லியிருக்காரு.
நிஜமாவே நம்மளுக்கு ஆல்கஹாலிசமை கட்டுப்படுத்த முடியுதா? எ- எதுக்காக நம்ம டாஸ்மாக் கொண்டு வந்தோம்? அஹ் கள்ளக்கடத்தெல்லாம் இருக்கக்கூடாது, காய்ச்சக்கூடாது, அதனால் உயிர் பாதிப்பு வரக்கூடாது. அதே சமயம் ஆல்கஹாலிசமோடைய எஃபெக்ட்ஸை ஓரளவு கண்ட்ரோலில் வைக்கணும். இதெல்லாம் உண்மையானா எனக்கு உண்மைன்னு சொல்ல தெரியல. ஏன்னா வால்யூமை பார்த்தீங்கன்னா, உங்க வருமானத்தை பார்த்தாலும் சரி, மொத்த சேல் வால்யூமை பார்த்தாலும் சரி, அதிகமாயிட்டே இருக்கு.
அதிகமாயிட்டே இருக்கு.
அதே சமயம் பல மாநிலங்கள் அளவுக்கோ இல்லை ப அடுத்த ஸ்டேட் அளவுக்கோ சிட்டி அளவுக்கோ அதிகரிக்கலை. அப்போ கேள்வி வருது, எல்லாமே டாஸ்மாக் கணக்கில் தான் வருதா? நம்ம மொனாப்ளி வச்சிருக்கோம்னு நம்ம நினைக்கிறோமே தவிர நிஜமாவே மொனாப்ளி வச்சிருக்கோமா இல்லையா?
ஆக தமிழக அரசாங்கத்திற்கு வர வேண்டிய வருமானமானது ஒழுங்கா இந்த டாஸ்மாக் மூலியமா வரதே இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், கொஞ்சம் கேளுங்களேன். இது புரிஞ்சாலே போதும், இந்த டாஸ்மாக் மூலியமா எப்படிலாம் ஊழல் நடந்திருக்கு அப்படின்றது உங்களால தெளிவா புரிஞ்சிக்க முடியும். முன்னாடி சொன்ன அந்த மூன்று முக்கியமான சாராய ஆலைகள் இருக்கு இல்லையா, அங்கிருந்து தமிழக டாஸ்மாக் ஒரு குவார்டரை முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது ரூபாய்க்கு வாங்கின அந்த குவார்டர் பாட்டில தமிழக டாஸ்மாக்ல நூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க. ஆக ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு நூறு ரூபாய் லாபம், தமிழக அரசாங்கத்திற்கு லாபம். ஆனா இங்க என்ன நடக்குது? இவங்க அந்த சாராய ஆலைகள் இருந்து கொள்முதல் பண்ற அந்த சாராய பாட்டில்களை பாதி மட்டும்தான் இந்த டாஸ்மாகனுடைய டேட்டால ஏத்துறாங்க. மிச்சம் பாதிய கணக்கு காட்டாம அந்த டேட்டால ஏத்தாம முப்பது ரூபாய்க்கு வாங்கின அந்த குவார்டர் பாட்டில நூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த நூறு ரூபாய் இவங்களுடைய பாக்கெட்டுக்கு போகுது. எவ்வளவு ஈஸியா எவ்வளவு அழகா நூறு ரூபாய் ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு நூறு ரூபாய் ஆட்டையை போடுறாங்க பாத்தீங்களா? அப்போ எத்தனை பாட்டில்களை இவங்க கணக்கு காட்டாம வச்சிருப்பாங்க? தமிழகம் முழுவதும் எத்தனை குவார்டர் பாட்டில கணக்கு காட்டாம வித்திருப்பாங்க? எத்தனாயிரம் கோடியை இவங்க ஆட்டையை போட்டிருப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், தலையே சுத்தும். இதெல்லாம் இல்லாம அந்த சாராய ஆலைகள் கிட்ட இருந்து கமிஷன் வேற வாங்குறாங்க. அந்த கமிஷன் ஊழல்லாம் பாத்தீங்கன்னா தனி, அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா இந்த ஊழலானது வேற எங்கேயோ போகும். இத மாதிரி சாராய ஆலைகளுக்கும் தமிழக டாஸ்மாகுக்கும் இடையே போடப்படுகிற அந்த கள்ள ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, இதை கொண்டு வந்ததே திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜின்னு சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு இந்த டாஸ்மாக் மூலியமா நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருமானம் வருதுன்னா அதே அளவு பணத்தை தான் ஊழல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடினா நாலு வருஷத்துக்கு எப்பா எப்படிலாம் யோசிச்சு எப்படிலாம் ஊழல் பண்றாங்க பாருங்களேன். இதை எல்லாத்தையுமே ஆரம்பத்தில இருந்து வாட்சா விட்டுட்டு இருந்த நம்முடைய இடி ஐடி இப்போ ஆக்ஷன்ல இறங்கியிருக்காங்க. பல ஆதாரங்களை தட்டி தூக்கி இருக்காங்க. இந்த ஒரு சம்பவமானது திமுகவுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கு. டூ ஜில ஒரு ஊழல் பண்ணாங்க இல்லையா, அந்த ஊழலை விட இந்த ஊழல் மிகப்பெரியதுன்னு சொல்றாங்க, பல மடங்கு அதிகமானதுன்னு சொல்றாங்க. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராவா வித்தாங்க இல்லையா, அது ஒரு ஊழல். அப்புறம் அந்த சரக்கை கொள்முதல் பண்றதுல ஒரு ஊழல், அந்த சாராய ஆளுகள் கிட்ட இருந்து கொள்முதல் பண்றதுல கமிஷன் வாங்குறாங்க பாருங்க, அது ஒரு ஊழல். லோக்கல் சரக்குல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க பாருங்க, அது ஒரு ஊழல். பாருங்களேன், ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்ல நாலஞ்சு லேயர்ல ஊழல் பண்ணிருக்காங்க. தமிழகத்துல அரசாங்கத்துடைய ஒப்புதலோடு நடக்கக்கூடிய இந்த சாராய ஆலைகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஒண்ணு திமுகவினுடையதா இருக்கு, அப்படி இல்லைன்னா அதிமுகவினுடையதா இருக்கு. இந்த சாராய ஆலைகள் கிட்ட இருந்துதான் தமிழக டாஸ்மாக்கு தேவையான எழுபத்தைந்து சதவீத சரக்கை வாங்குறாங்களாமா. இப்ப அப்படியே ஆரம்பத்துல அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை பார்த்தோம் இல்லையா, அங்க வாங்கல. Delhi liquor scam, Chhattisgarh liquor scam, இந்த ரெண்டு ஸ்கேமு கூட தமிழகத்துல நடந்த இந்த ஒரு லிக்கர் ஸ்கேமை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. தமிழக லிக்கர் ஸ்கேமுனுடைய மதிப்பு பல மடங்கு அதிகமா இருக்கும். அந்த ரெண்டு ஸ்டேட்ல நடந்த ஊழலை விட இங்க நடந்த ஊழலானது பல மடங்கு அதிகமா இருக்கும்.
எங்களை பொறுத்தவரை மேற்கட்ட தகவல்கள் நிறைய பத்திரிகையில நானும் படிச்சேங்கன்னா, மேற்கட்ட தகவல்கள் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பிளாக் மணி இந்த லிக்கர் கம்பெனிகள் மூலமா திரும்ப ரீஃபனல் ஆயிருக்கு. இந்த லிக்கர் கம்பெனிகள் ஒரு பக்கம், டாஸ்மார்க் ஒரு பக்கம். டாஸ்மாக்ல இருக்கிறவங்க எந்தெந்த லிக்கர் கம்பெனிக்கு எவ்வளவு ஸ்டாக் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அது எவ்வளவு ஓப்பன்ல வரணும், எவ்வளவு வந்து செகண்ட் ஹேண்ட்ல வரணும்னு முடிவு பண்றாங்க. செகண்ட் ஹேண்ட்ல வர்றதுக்கு டாக்ஸ் இல்லை, இல்லை சந்துக்கடையில் விற்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இதுல பிளாக் மணி ஜென்ரேட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருக்கு. இது டெல்லியில இதே மாடல் ட்ரை பண்ணாங்க, சத்தீஸ்கர்ல இதே மாடல் ட்ரை பண்ணாங்க. டெல்லியில முதலமைச்சர் உட்பட சிறைக்கு போனாங்க. சத்தீஸ்கர்ல முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து சோதனை நடந்துச்சு. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை இடி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கட்டும். இன்னைக்கு நானும் பத்திரிகை செய்தியை பார்த்து தான் நானும் உங்களுக்கு சொல்றேங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக இடி அவர்கள் தெரிவிக்கட்டும். ஆனால் ரைடு இன்னும் சில இடத்துல முடியாம இருக்குன்னு நான் பத்திரிகை செய்தியில பார்த்தேன். நிச்சயமாக டெல்லியை விட, சத்தீஸ்கரை விட சென்னை லிக்கர் ஸ்கேம் அது இரண்டையும் தூக்கி சாப்பிடும் அளவுக்கு மிகப்பெரியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இருநூறு கோடி முந்நூறு கோடி ஸ்கேம் பண்ணதுக்கே அந்த மாநிலத்துடைய முதல்வரை கைது செஞ்சிருக்காங்க, முன்னாள் முதல்வரை கைது செஞ்சிருக்காங்க, துணை முதல்வரை கைது செஞ்சிருக்காங்க, முதல்வருடைய மகளை கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்சது மட்டும் இல்லாம சிறையிலும் போட்டிருக்காங்க. ஆனா தமிழகத்துல பாருங்களேன், எவ்வளவு பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்கு. சோ கண்டிப்பா தமிழகத்துல ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் சம்பவம் லோடிங்னு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பா மத்திய பாஜக அரசு ருத்ர தாண்டவம் ஆடுவாங்க போல. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நமக்காக காத்துட்டு இருக்கு. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.